முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தற்போது வெளியாகியுள்ள தகவலுக்கமைய இலங்கை போலீசின் நிதி குற்ற விசாரணை பிரிவு முன்னெடுத்த நீண்ட விசாரணையின் பிரதிபலனாக இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதனை இலங்கை போலீசாரும் சட்டமாதிபர் திணைக்களமும் தெளிவாக நீதிமன்றில் விளக்கப்படுத்தியுள்ளனர். முன்வைத்த குற்றச்சாட்டுகளை கவனத்தில் கொண்ட நீதிமன்றம் இந்த சந்தேக நபரை விளக்கமறியலில் வைத்தது. இது தற்போது நாட்டிலுள்ள சட்டத்துக்கமைய முன்னெடுக்கப்பட்ட விடயம் என்பது தெளிவாக புலப்படுகிறது. இவரை விளக்கமறியலில் வைப்பது நீதிமன்றம் எடுத்த தீர்மானமாகும். ஆனால் புதுமையான விடயம் என்னவென்றால் இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் அழுத்தம் பிரயோகிக்கும் வகையில் சமூக வலைதளத்திலும் பல்வேறு அரசியல்வாதிகளாலும் சில சிறிய அளவிலான சிவில் செயல்பாட்டாளர்களாலும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றமையாகும். அவர்கள் இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டது பிழை என கூறுகின்றார்கள். இந்நாட்டின் நீதிமன்றம் நாட்டிலுள்ள சட்டங்களுக்கு அமைவாகவே தீர்மானங்களை எடுக்கும். நாட்டின் சட்டத்துக்கு அமைவாக நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு ஒன்றை நேரடியாகவோ மறைமுகமாகவோ கேள்விக்குட்படுத்துவது நீதிமன்ற சுயாதீனத்தன்மைக்கு ஏற்படுத்தும் பாரிய பாரதூரமான அழுத்தமாகும். இந்த நீதிமன்றம் மற்றும் சட்ட செயற்பாடுகளுக்கு எதிராக கருத்து வெளியிடுகின்றவர்கள் கூறுவது என்ன? நூற்று அறுபத்து ஆறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக அரச பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியதை மறந்து குறித்த சந்தேக நபரை விடுவிக்குமாறா அவர்கள் கூறுகிறார்கள். அதனூடாக அவர்கள் சட்டத்தை அமுல்படுத்த வேண்டாம் என்றல்லவா கூற வருகிறார்கள். எமக்கு தெரிந்த வகையில் அவர்கள் இவ்வாறு நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூறுவது சட்டத்தை வளையுங்கள் என்பதாகும். அவ்வாறு சட்டத்தை தமக்கு ஏற்றால் போல் வளைத்து கொண்ட வரலாறு எமது நாட்டில் உள்ளது. அப்போது இந்நாட்டின் சாதாரண மக்களுக்கு வேகமாக அமுலான சட்டம் பிரபுக்கள் பகுதியினருக்கு வேகமாக அமுலாகவில்லை. இதற்கு எழுபத்தாறு வருடங்கள் போதுமான அளவு சாட்சிகளும் உள்ளன. இவ்வாறு அழுத்தம் பிரயோகிப்பவர்கள் கூறுவது நாட்டின் சட்டத்தை இரு முறைகளில் அமுல்படுத்துங்கள் என்பதாகும். இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டு சாதாரண ஒரு நபர் மீது சுமத்தப்பட்டிருந்தால் நடப்பது என்ன? முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கலாம், ஏனைய பிரபுக்களாக இருக்கலாம், சாதாரண குடிமகனாக இருக்கலாம். சகலரும் இந்நாட்டின் பொது சட்டத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும் அல்லவா? அப்படி கீழ்ப்படியாவிட்டால் கடைபிடிக்க வேண்டிய முறைகளும் எமது நாட்டின் சட்டத்தில் உள்ளது. அதனால் சட்டத்தை இருமுறையில் அமுல்படுத்துமாறு அழுத்தம் பிரயோகிக்கும் இவ்வாறான அழுத்தங்கள் தொடர்பில் இந்நாட்டு மக்கள் சிறந்த புரிந்துணர்வோடு இருக்க வேண்டும். சட்டம் சகலருக்கும் சமமாக அமுல்படுத்தப்பட வேண்டும். இந்நாட்டின் பொதுமக்களின் எண்ணமும் எதிர்பார்ப்பும் அதுவேயாகும். அதற்கு தராதரம், மதம், குலபேதங்கள், கட்சி நிறங்கள் காரணமாக அமைய முடியாது. மக்களின் ஏகோபித்த பிரார்த்தனை என்னவென்றால் சகலருக்கும் சமமான சட்டமாகும். சட்டம் சமமாக அமுலாவது ஜனநாயக நாடு ஒன்றின் அத்தியாவசிய விடயமாகும். அப்படி இடம்பெறாவிட்டால் அது ஜனநாயகம் தொடர்பில் பாரிய கேள்வி எழுப்பும். அதனால் இந்நாட்டின் பொதுமக்கள் இவ்வாறான பிழையான முறையற்ற செயற்பாடு தொடர்பில் புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமன்ற தீர்ப்பை நேரடியாகவோ மறைமுகமாகவோ கேள்விக்குட்படுத்தும், அதற்கு சவால் விடுக்கும் நிலைமையை உருவாக்குவது ஜனநாயக ரீதியில் ஒருபோதும் உரிய விடயம் அல்ல. எந்த ஒரு நபருக்காவது அநியாயம் இடம்பெற்றிருந்தால் அதற்காக நீதிமன்றத்தை நாடுவதற்கு எமது நாட்டில் சந்தர்ப்பம் உள்ளது. அவை அனைத்தையும் புறந்தள்ளி சட்டத்தை இரு முறைகளில் அமல்படுத்துமாறு அழுத்தம் பிரயோகிப்பது எந்தளவு ஒழுக்கமுள்ள செயல் என்பதை இந்நாட்டு மக்கள் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.